நீங்கள் இன்று இந்த காணொளியை பார்ப்பது தற்செயல் அல்ல. கோடிக்கணக்கான காணொளிகள் இருக்கும் இந்த உலகத்தில் நீங்கள் இதை கிளிக் செய்ததற்கு ஒரு காரணம் இருக்கிறது. உங்கள் ஆன்மா உங்களை இங்கு அழைத்து வந்திருக்கிறது. ஏனென்றால் நீங்கள் நினைப்பதை விட மிகவும் விசேஷமானவர். வணக்கம் நண்பர்களே, இன்றைய காணொளியில் நான் உங்களுக்கு ஒரு அதிர்ச்சியான உண்மையை சொல்லப் போகிறேன். நீங்கள் சாதாரண மனிதர் அல்ல, நீங்கள் சிவபெருமானால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆத்மா. இந்த பூமியில் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துடன் வந்திருக்கிறீர்கள். அந்த நோக்கம் என்ன, நீங்கள் எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டீர்கள், அதை எப்படி உணர்வது என்பதை இன்று விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த காணொளியின் இறுதியில் உங்கள் வாழ்க்கையை பார்க்கும் பார்வையே மாறிவிடும். எனவே முழுவதும் கவனமாக கேளுங்கள். முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தில் தற்செயல் என்று ஏதுமில்லை. நீங்கள் எங்கு பிறந்தீர்கள், எந்த குடும்பத்தில் பிறந்தீர்கள், என்ன அனுபவங்களை சந்திக்கிறீர்கள், யாரை சந்திக்கிறீர்கள் என்பது எல்லாமே ஒரு பெரிய திட்டத்தின் ஒரு பகுதி. அந்த திட்டத்தை வடிவமைத்தவர் சிவன். அவர் ஒவ்வொரு ஆத்மாவையும் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துடன் இந்த பூமிக்கு அனுப்புகிறார். நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன். பழைய காலத்தில் ஒரு சிற்பி இருந்தார். அவருக்கு கல்லில் சிலை செதுக்குவது மிகவும் பிடிக்கும். ஒரு நாள் அவர் மலைக்குச் சென்றார். அங்கு பல கற்கள் கிடந்தன. அவர் ஒவ்வொரு கல்லையும் கவனமாக பார்த்தார், தொட்டு உணர்ந்தார். இறுதியாக ஒரு கல்லை தேர்ந்தெடுத்தார். மற்ற கற்கள் கேட்டன, ஏன் அந்த கல்லை மட்டும் தேர்ந்தெடுத்தீர்கள் என்று. சிற்பி சொன்னார், அந்த கல்லுக்குள் நான் ஒரு அழகான தெய்வ சிலையை பார்க்கிறேன். மற்ற கற்களுக்குள் நான் கல்லை மட்டுமே பார்க்கிறேன். ஆனால் இந்த கல்லுக்குள் சிவனை பார்க்கிறேன். இதை செதுக்கினால் உலகம் முழுவதும் மக்கள் வழிபடும் ஒரு சிலை வெளிவரும் என்று. அதேபோல்தான் சிவபெருமான் கோடிக்கணக்கான ஆத்மாக்களில் சிவரை தேர்ந்தெடுக்கிறார். அவர்களுக்குள் ஏதோ விசேஷமானதை பார்க்கிறார். அவர்கள் மூலம் இந்த உலகில் ஏதோ அற்புதமானது நடக்கப் போகிறது என்பதை அறிகிறார். நீங்களும் அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆத்மாக்களில் ஒருவராக இருக்கலாம். இப்போது உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். நான் எப்படி தெரிந்து கொள்வது நான் தேர்ந்தெடுக்கப்பட்டவனா என்று? மிக எளிது. சில அறிகுறிகள் இருக்கின்றன. அந்த அறிகுறிகள் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் நிச்சயமாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். முதல் அறிகுறி என்னவென்றால், நீங்கள் எப்போதும் வித்தியாசமாக உணர்வீர்கள். மற்றவர்களுடன் பொருந்தவே மாட்டீர்கள். எல்லோரும் விரும்புவதை நீங்கள் விரும்ப மாட்டீர்கள். எல்லோரும் செல்லும் வழியில் நீங்கள் செல்ல மாட்டீர்கள். எப்போதும் உங்களுக்கு தனியாக இருக்க வேண்டும் என்று தோன்றும். கூட்டத்தில் இருந்தாலும் தனிமையாக உணர்வீர்கள். இது ஒரு குறைபாடு அல்ல, இது உங்கள் விசேஷத்தன்மை. தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆத்மாக்கள் எப்போதும் கூட்டத்தில் பொருந்துவதில்லை. ஏனென்றால் அவர்கள் வேறு அதிர்வில் இருக்கிறார்கள். மற்றவர்கள் இந்த உலக விஷயங்களில் ஈடுபட்டிருக்கும் போது நீங்கள் ஏதோ ஆழமான விஷயங்களை தேடுகிறீர்கள். வாழ்க்கையின் அர்த்தத்தை தேடுகிறீர்கள். உண்மையை தேடுகிறீர்கள். சென்னையில் இருக்கும் ஆனந்த் என்பவருக்கு சிறுவயது முதலே இப்படித்தான் இருந்தது. பள்ளியில் மற்ற குழந்தைகள் விளையாடிக் கொண்டிருக்கும் போது அவர் தனியாக உட்கார்ந்து வானத்தை பார்த்துக் கொண்டிருப்பார். நட்சத்திரங்களை பார்ப்பார். கடவுள் யார், நாம் ஏன் இங்கு வந்தோம் என்று சிந்திப்பார். அவரை எல்லோரும் வித்தியாசமானவர் என்று நினைத்தார்கள். பெரியவரான பிறகும் அவருக்கு மற்றவர்களுடன் பொருந்துவது கஷ்டமாக இருந்தது. அலுவலகத்தில் எல்லோரும் பணம், பதவி, புகழ் என்று ஓடிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் அவருக்கு இவை எல்லாம் அர்த்தமற்றதாக தோன்றியது. எதற்காக இந்த ஓட்டம் என்று தோன்றியது. 25 வயதில் அவருக்கு ஒரு நிகழ்வு நடந்தது. திடீரென்று ஒரு நாள் இரவு அவருக்கு ஒரு கனவு வந்தது. அந்த கனவில் சிவன் தோன்றினார். சொன்னார், நீ இங்கு வெறும் பணம் சம்பாதிக்க வரவில்லை. உனக்கு ஒரு பெரிய நோக்கம் இருக்கிறது. அதை கண்டுபிடி என்று. கனவிலிருந்து விழித்தபோது அவருக்கு எல்லாம் தெளிவாகியது. அவர் வித்தியாசமாக இருப்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்பதை உணர்ந்தார். அன்று முதல் அவர் தன் உண்மையான நோக்கத்தை தேட ஆரம்பித்தார். இன்று அவர் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு ஆன்மீக வழிகாட்டியாக இருக்கிறார். இரண்டாவது அறிகுறி என்னவென்றால், உங்களுக்கு ஆழமான உணர்திறன் இருக்கும். மற்றவர்களின் வலியை உங்களால் உணர முடியும். யாரோ ஒருவர் கஷ்டப்படுவதை பார்த்தால் உங்கள் இதயம் வலிக்கும். மற்றவர்களின் துன்பத்தை உங்கள் துன்பமாக உணர்வீர்கள். மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள விரும்புவீர்கள். உதவி செய்ய விரும்புவீர்கள். இது எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆத்மாவின் அறிகுறி? ஏனென்றால் சிவன் உங்களை இந்த உலகில் ஒளியாக அனுப்பியிருக்கிறார். இருட்டில் இருப்பவர்களுக்கு வழிகாட்ட அனுப்பியிருக்கிறார். துன்பத்தில் இருப்பவர்களுக்கு ஆறுதல் அளிக்க அனுப்பியிருக்கிறார். எனவே உங்களுக்கு மற்றவர்களின் உணர்வுகளை உணரும் திறன் இயல்பாகவே இருக்கிறது. கோவையில் இருக்கும் பிரியா என்பவருக்கு சிறுவயது முதலே இந்த திறன் இருந்தது. யாரோ ஒருவர் சோகமாக இருந்தால் அவருக்கு உடனே தெரியும். அவர்களிடம் சென்று ஆறுதல் சொல்வார், உதவி செய்வார். அவரது குடும்பத்தினர் சொல்வார்கள், நீ ஏன் மற்றவர்களுக்காக இவ்வளவு கவலைப்படுகிறாய் என்று. ஆனால் அவருக்கு வேறு வழி தெரியாது. மற்றவர்களின் வலியை பார்க்கும்போது அவரால் சும்மா இருக்க முடியாது. பெரியவரான பிறகு அவர் ஒரு சமூக சேவகியாக ஆனார். ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உதவுகிறார். முதியவர்களை கவனிக்கிறார். நோயாளிகளுக்கு சேவை செய்கிறார். இது அவரது வேலை அல்ல, இது அவரது நோக்கம். சிவன் அவரை இதற்காகவே தேர்ந்தெடுத்திருக்கிறார். மூன்றாவது அறிகுறி என்னவென்றால், உங்களுக்கு ஆன்மீகத்தில் இயல்பான ஈர்ப்பு இருக்கும். சிறுவயது முதலே கோவிலுக்குச் செல்ல விரும்புவீர்கள். பூஜைகளை பார்க்க விரும்புவீர்கள். மந்திரங்களை கேட்க விரும்புவீர்கள். கடவுளை பற்றி அறிய ஆர்வமாக இருப்பீர்கள். வாழ்க்கையின் ஆழமான கேள்விகளை கேட்பீர்கள். நாம் யார், எங்கு செல்கிறோம், வாழ்க்கையின் நோக்கம் என்ன என்று யோசிப்பீர்கள். இது எல்லாருக்கும் இருக்காது. பெரும்பான்மையான மக்கள் வெளி உலக விஷயங்களில் ஈடுபட்டிருப்பார்கள். ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆத்மாக்கள் எப்போதும் உள்நோக்கி பார்ப்பார்கள். உண்மையை தேடுவார்கள். சிவனை தேடுவார்கள். மதுரையில் இருக்கும் கார்த்திக் என்பவருக்கு 5 வயதிலேயே இந்த ஈர்ப்பு இருந்தது.
அவரது குடும்பம் மிகவும் நவீனமானவர்கள். கோவில் போவதே இல்லை. ஆனால் கார்த்திக் எப்போதும் கேட்பார், நாம் எப்போது கோவிலுக்குச் செல்வது என்று. அவரை அழைத்துச் சென்றால் மணிக்கணக்கில் அங்கேயே இருப்பார், வீட்டுக்கு வரமாட்டார்.
10 வயதில் அவர் ஓம் நமசிவாய மந்திரம் சொல்ல ஆரம்பித்தார். யாரும் சொல்லிக் கொடுக்கவில்லை, எங்கோ கேட்டு தானாகவே சொல்ல ஆரம்பித்தார். 15 வயதில் தியானம் செய்ய ஆரம்பித்தார். பெற்றோர்களுக்கு ஆச்சரியம், இந்த வயதில் இவன் எப்படி இப்படி இருக்கிறான் என்று. உண்மை என்னவென்றால் கார்த்திக் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆத்மா. அவர் தன் முந்தைய பிறவிகளில் ஆன்மீக சாதனைகள் செய்திருக்கிறார். எனவே இந்த பிறவியில் சிறு வயதிலேயே அவருக்கு ஆன்மீகத்தில் ஈர்ப்பு வந்துவிட்டது. இன்று அவர் 25 வயது. ஏற்கனவே பலருக்கு ஆன்மீக வழிகாட்டியாக இருக்கிறார். நான்காவது அறிகுறி என்னவென்றால், உங்கள் வாழ்க்கையில் கடினமான சவால்கள் இருக்கும். மற்றவர்களை விட உங்களுக்கு அதிக போராட்டங்கள் இருக்கும், அதிக வலிகள் இருக்கும், அதிக இழப்புகள் இருக்கும். நீங்கள் யோசிப்பீர்கள், ஏன் எனக்கு மட்டும் இப்படி என்று. ஆனால் உண்மை என்னவென்றால், இந்த சவால்கள் உங்களை தயார் செய்கின்றன. தங்கம் நெருப்பில் சுட்டால்தான் சுத்தமாகிறது, வைரம் அழுத்தம் கொடுத்தால்தான் பளபளக்கிறது. அதேபோல் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆத்மாக்கள் சவால்களை சந்திக்கும் போதுதான் அவர்களின் உண்மையான சக்தி வெளிப்படுகிறது. சிவன் உங்களை சாதாரண வேலைக்கு தேர்ந்தெடுக்கவில்லை, அசாதாரண வேலைக்கு தேர்ந்தெடுத்திருக்கிறார். எனவே அசாதாரண தயாரிப்பு தேவை. அந்த தயாரிப்பு தான் இந்த சவால்கள். திருச்சியில் இருக்கும் ஸ்ரீதர் என்பவருக்கு வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் வந்தன. சிறு வயதில் தந்தையை இழந்தார். ஏழ்மையில் வளர்ந்தார். படிப்பை நிறுத்த வேண்டி வந்தது. இளம் வயதிலேயே வேலை செய்ய வேண்டியிருந்தது. குடும்பத்தை பார்த்துக் கொள்ள வேண்டியிருந்தது. மணமான பிறகு மனைவி நோய்வாய்ப்பட்டார். பல லட்சங்கள் செலவானது. எப்போதும் கடன், கவலை, கஷ்டம். அவர் சிவனிடம் கேட்டார், ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் என்று. ஒரு நாள் தியானத்தில் பதில் கிடைத்தது. ஒரு குரல் சொன்னது, நான் உன்னை சாதாரண வாழ்க்கைக்கு தேர்ந்தெடுக்கவில்லை. நீ பலருக்கு ஒளியாக இருக்க வேண்டும். கஷ்டங்களை சந்தித்தவனால் மட்டுமே கஷ்டப்படுபவர்களுக்கு உதவ முடியும். உன் வலி உன் சக்தியாக மாறும் என்று. அன்று முதல் ஸ்ரீதரின் பார்வையே மாறியது. தன் கஷ்டங்களை சாபமாக பார்க்காமல் வரமாக பார்க்க ஆரம்பித்தார். மெல்ல மெல்ல நிலைமை மாறியது. இன்று அவர் பல ஏழை குழந்தைகளுக்கு படிப்பிற்கு உதவி செய்கிறார். நோயாளிகளுக்கு சிகிச்சைக்கு உதவுகிறார். தன் வலியை அனுபவித்ததால் மற்றவர்களின் வலியை புரிந்து கொள்கிறார். சிவன் அவரை இதற்காகவே தயார் செய்தார். ஐந்தாவது அறிகுறி என்னவென்றால், உங்களுக்கு வலுவான உள்ளுணர்வு இருக்கும். எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்று ஓரளவு உணர முடியும். யாரோ ஒருவர் நல்லவரா கெட்டவரா என்று உடனே புரியும். ஏதோ ஒரு முடிவு சரியா தவறா என்று மனம் சொல்லும். இந்த உள்ளுணர்வு பெரும்பாலும் சரியாக இருக்கும். இது எப்படி வருகிறது? ஏனென்றால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆத்மாக்கள் பிரபஞ்ச சக்தியுடன் இணைந்திருக்கிறார்கள். சிவனுடன் நேரடி தொடர்பு இருக்கிறது. எனவே அவர்கள் சாதாரண மனதால் அறிய முடியாத விஷயங்களை உள்ளுணர்வால் அறிகிறார்கள். சேலத்தில் இருக்கும் லீலாவதிக்கு இந்த திறன் இருந்தது. யாரையாவது முதல் முறை சந்திக்கும் போதே அவர்களை பற்றி ஏதோ தெரிந்துவிடும். இவர் நல்லவர், இவரை நம்பலாம், அல்லது இவரிடம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று உள்ளுணர்வு சொல்லும். ஆரம்பத்தில் அவரே நம்பவில்லை.
ஆனால் காலப்போக்கில் அவரது உள்ளுணர்வு எப்போதும் சரியாக இருப்பது தெரிந்தது. ஒருமுறை அவரது குடும்பம் ஒரு பெரிய வியாபார ஒப்பந்தம் செய்ய போனார்கள். எல்லாமே நன்றாக இருந்தது. ஆனால் லீலாவதிக்கு ஏதோ சரியில்லை என்று தோன்றியது. அவர் குடும்பத்தினரிடம் சொன்னார், இந்த ஒப்பந்தம் செய்யாதீர்கள் என்று. ஆனால் யாரும் கேட்கவில்லை. இவளுக்கு வியாபாரம் என்ன தெரியும் என்று நினைத்தார்கள். ஒப்பந்தம் செய்தார்கள். 6 மாதங்களில் பெரிய இழப்பு. மறுதரப்பினர் ஏமாற்றிவிட்டார்கள். லட்சக்கணக்கில் பணம் போனது. அப்போது அவர்கள் புரிந்து கொண்டார்கள், லீலாவதியின் உள்ளுணர்வு சரியாக இருந்தது என்று. அன்று முதல் முக்கியமான முடிவுகளை எடுக்கும் முன் அவரிடம் கேட்பார்கள். அவரது உள்ளுணர்வு குடும்பத்தை பலமுறை காப்பாற்றியது. இப்போது முக்கியமான கேள்வி, இந்த அறிகுறிகள் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உங்கள் நோக்கத்தை எப்படி கண்டுபிடிப்பது? முதலில் உங்கள் வித்தியாசத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். மற்றவர்களைப் போலாக முயற்சி செய்யாதீர்கள். நீங்கள் வித்தியாசமானவர் என்பதை பெருமையாக நினையுங்கள். இது உங்கள் சக்தி. இரண்டாவதாக, உங்கள் உள்ளுணர்வை நம்புங்கள். உங்கள் மனம் சொல்வதை கேளுங்கள். சமூகம் என்ன சொல்கிறது என்பதை விட உங்கள் இதயம் என்ன சொல்கிறது என்பதை முக்கியமாக எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் உள்ளுணர்வுதான் சிவனின் குரல். மூன்றாவதாக, தியானம் செய்யுங்கள். ஒவ்வொரு நாளும் சில நிமிடங்கள் மௌனத்தில் அமருங்கள். உங்கள் மனதை அமைதிப்படுத்துங்கள். அந்த அமைதியில்தான் உங்கள் உண்மையான நோக்கம் தெரியும். சிவன் உங்களை வழிகாட்டுவார். நான்காவதாக, உங்கள் இதயம் எதில் மகிழ்ச்சி அடைகிறது என்று கவனியுங்கள். எதை செய்யும்போது நேரம் எப்படி போகிறது என்று தெரியவில்லை. எதை செய்யும்போது நீங்கள் முழுமையாக உணர்கிறீர்கள்? அதுதான் உங்கள் நோக்கத்தின் திசை. ஐந்தாவதாக, சேவை செய்யுங்கள். தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆத்மாக்களின் நோக்கம் எப்போதும் மற்றவர்களுக்கு உதவுவதாகவே இருக்கும். எந்த வழியில் உதவலாம் என்பதை தான் கண்டுபிடிக்க வேண்டும். ஆசிரியராக, மருத்துவராக, சமூக சேவகராக, கலைஞராக, எழுத்தாளராக, எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் முக்கிய நோக்கம் மற்றவர்களின் வாழ்க்கையில் ஒளியை கொண்டு வருவது. திருநெல்வேலியில் இருக்கும் விஜயலட்சுமி என்பவருக்கு சிறுவயது முதலே இசையில் ஆர்வம். பாடுவது மிகவும் பிடிக்கும். ஆனால் குடும்பம் சொன்னது, இசையில் எதிர்காலம் இல்லை, பொறியியல் படி என்று. அவர் கேட்டார். பொறியியல் படித்தார். வேலைக்கு சேர்ந்தார். ஆனால் மனதில் ஏதோ குறைவு, வெற்றிடம். 30 வயதில் ஒரு நாள் அவர் தீர்மானம் எடுத்தார், வேலையை விட்டுவிட்டு இசை கற்றுக்கொள்வேன் என்று. குடும்பத்தினர் எதிர்த்தார்கள். ஆனால் அவர் உறுதியாக இருந்தார். இசை கற்றார். மெல்ல மெல்ல பாட ஆரம்பித்தார். குறிப்பாக பக்தி பாடல்கள், சிவனின் பாடல்கள்.
ஆரம்பத்தில் கஷ்டமாக இருந்தது. வருமானம் குறைவு. ஆனால் இதயத்தில் நிறைவு. 3 வருடங்களில் அவர் பிரபலமானார். அவரது பாடல்கள் மில்லியன் கணக்கில் பேரை சென்றடைந்தன. பலர் எழுதினார்கள், உங்கள் பாடல்களை கேட்கும்போது மனதில் அமைதி வருகிறது, சிவனை உணர முடிகிறது என்று. அப்போது விஜயலட்சுமிக்கு புரிந்தது, இதுதான் அவரது நோக்கம். பாடல்கள் மூலம் மக்களை சிவனுடன் இணைப்பது, அவர்களின் வாழ்க்கையில் அமைதியை கொண்டு வருவது. சிவன் அவரை இதற்காகவே தேர்ந்தெடுத்திருக்கிறார். அவர் பொறியியல் செய்திருந்தால் வெறும் ஒரு பொறியாளர் மட்டுமே ஆகியிருப்பார். ஆனால் இசை செய்வதால் லட்சக்கணக்கான மக்களின் வாழ்க்கையை தொட்டிருக்கிறார். இப்போது நான் உங்களுக்கு மிக முக்கியமான விஷயத்தை சொல்கிறேன். கவனமாக கேளுங்கள். நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்பதை அறிந்து கொள்வது போதாது. அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதன்படி வாழ வேண்டும். பலருக்கு இந்த அறிகுறிகள் இருக்கும். ஆனால் அவர்கள் பயத்தினால் அல்லது சமூக அழுத்தத்தினால் தங்கள் உண்மையான பாதையில் செல்ல மாட்டார்கள். மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று பயந்து சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்து விடுவார்கள். இது மிகப்பெரிய தவறு. நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்றால் உங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது. உங்கள் சக்தியை உபயோகப்படுத்த வேண்டும். உங்கள் நோக்கத்தை நிறைவேற்ற வேண்டும். இல்லையென்றால் நீங்கள் உங்களுக்கும் உலகத்திற்கும் துரோகம் செய்கிறீர்கள். கற்பனை செய்து பாருங்கள். ஒரு விதையை நீங்கள் மண்ணில் ஊன்றியிருக்கிறீர்கள். அந்த விதைக்குள் ஒரு பெரிய மரமாக வளரும் சக்தி இருக்கிறது. ஆனால் அந்த விதை முளைக்க மறுக்கிறது, பயப்படுகிறது. விதையாக இருப்பது பாதுகாப்பானது, மரமாக வளர்வது ஆபத்தானது என்று நினைக்கிறது. அந்த விதை என்ன இழக்கிறது? தன் உண்மையான இயல்பை இழக்கிறது, தன் நோக்கத்தை இழக்கிறது. அதேபோல்தான் நீங்களும். உங்களுக்குள் பிரம்மாண்ட சக்தி இருக்கிறது. சிவன் உங்களை ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துடன் அனுப்பியிருக்கிறார். ஆனால் நீங்கள் பயத்தினால் உங்கள் உண்மையான இயல்பை மறைத்து கொண்டால் நீங்கள் உங்களையும் இழக்கிறீர்கள், உலகத்தையும் இழக்கச் செய்கிறீர்கள். கோவையில் இருக்கும் ராஜேஷ்குமார் என்பவர் ஒரு மேதை. அவருக்கு புதிய கண்டுபிடிப்புகள் செய்யும் திறன் இருந்தது. சிறு வயதிலேயே பல அறிவியல் போட்டிகளில் பரிசுகள் வென்றார். ஆனால் அவரது குடும்பம் வேறு திட்டம் வைத்திருந்தது. மருத்துவராக ஆக வேண்டும் என்று நினைத்தார்கள். ராஜேஷ்குமார் கேட்டார், மருத்துவம் படித்தார், மருத்துவராக ஆனார். நல்ல மருத்துவர்தான். ஆனால் எப்போதும் மனதில் ஏதோ குறைவு, தன் உண்மையான திறமையை பயன்படுத்தவில்லையே என்ற குற்ற உணர்வு. 40 வயதில் ஒரு நாள் முடிவு செய்தார், இனியாவது தன் உண்மையான பாதையில் செல்வேன் என்று. மருத்துவ தொழிலை தொடர்ந்தார். ஆனால் ஓய்வு நேரத்தில் கண்டுபிடிப்புகள் செய்ய ஆரம்பித்தார். மருத்துவத்திற்கான புதிய கருவிகள், எளிமையான குறைந்த விலையில் செய்யக்கூடிய கருவிகள். 5 வருடங்களில் அவர் 3 பேட்டன்ட்டுகள் பெற்றார். அவரது கண்டுபிடிப்புகள் ஆயிரக்கணக்கான ஏழை நோயாளிகளுக்கு உதவின. இப்போது 60 வயதில் அவர் சொல்கிறார், நான் 20 வருடங்களை வீணாக்கிவிட்டேன். ஆரம்பத்திலேயே என் உண்மையான பாதையில் சென்றிருந்தால் இன்னும் அதிகமாக செய்த முடியும் என்று. எனவே நண்பர்களே, தாமதிக்காதீர்கள். உங்களுக்கு இந்த அறிகுறிகள் இருந்தால் இன்றே முடிவு செய்யுங்கள். உங்கள் உண்மையான நோக்கத்தை தேடுவேன் என்று, உங்கள் உண்மையான இயல்பில் வாழ்வேன் என்று. ஆனால் இங்கே ஒரு எச்சரிக்கை. தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்பதை அகந்தையாக நினைக்காதீர்கள். நான் சிறப்பானவன், மற்றவர்கள் சாதாரணமானவர்கள் என்று நினைக்காதீர்கள். இது மிகப்பெரிய தவறு. உண்மையில் தேர்ந்தெடுக்கப்படுவது ஒரு பொறுப்பு, ஒரு சேவை வாய்ப்பு. சிவன் உங்களை நம்பியிருக்கிறார். உங்கள் மூலம் அவர் இந்த உலகில் நல்லதை நடத்த விரும்புகிறார். எனவே இது ஒரு கௌரவமான பொறுப்பு, பெருமைக்கான காரணமல்ல, பணிவுக்கான காரணம். மதுரையில் இருக்கும் சுஜாதாவுக்கு இந்த அறிகுறிகள் எல்லாம் இருந்தன. அவருக்கு ஆன்மீக சக்திகள் வர ஆரம்பித்தன. மக்களின் பிரச்சனைகளை பார்க்கும் திறன், தீர்வு சொல்லும் திறன். ஆரம்பத்தில் அவர் மிகவும் பணிவாக இருந்தார். சிவனின் சக்தி என்னை பயன்படுத்துகிறது என்று நினைத்தார். ஆனால் மெல்ல மெல்ல மக்கள் அவரை போற்ற ஆரம்பித்தார்கள். அவர் பெயர் பிரபலமானது. ஆயிரக்கணக்கில் மக்கள் அவரை சந்திக்க வந்தார்கள். மெல்ல மெல்ல அவருக்குள் அகந்தை நுழைந்தது. நான் சிறப்பானவள், எனக்கு சக்திகள் இருக்கின்றன என்று நினைக்க ஆரம்பித்தார். அந்த நேரத்தில் அவரது சக்திகள் மறைய ஆரம்பித்தன. முன்பு தெளிவாக தெரிந்த விஷயங்கள் தெரியாமல் போயின. அவருக்கு பயம், என்ன நடக்கிறது என்று புரியவில்லை. இறுதியாக ஒரு நாள் தியானத்தில் பதில் கிடைத்தது. ஒரு குரல் சொன்னது, நீ அகந்தையில் விழுந்துவிட்டாய். இந்த சக்திகள் உன்னுடையவை அல்ல.
என்னுடையவை. நான் உன்னை ஒரு கருவியாக பயன்படுத்துகிறேன். நீ கருவி என்பதை மறந்துவிட்டாய், எனவே நான் நிறுத்துகிறேன் என்று. அன்று முதல் சுஜாதா தன் பாடத்தை கற்றுக்கொண்டார். தான் யாரும் இல்லை என்று உணர்ந்தார். எல்லாமே சிவனின் கருணை என்று உணர்ந்தார். அன்று முதல் அவர் முழு பணிவுடன் சேவை செய்ய ஆரம்பித்தார். அப்போது அவரது சக்திகள் மீண்டும் வந்தன. முன்பை விட அதிகமாக வந்தன. எனவே நண்பர்களே, நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்றால் அது உங்களை பெருமைப்படுத்த அல்ல, பணியாற்ற, சிவனின் கருவியாக இருக்க, அவரது அன்பை இந்த உலகில் பரப்ப. இப்போது நான் முடிவுக்கு வருகிறேன். இன்றைய காணொளியில் நாம் பார்த்தது, நீங்கள் சாதாரணமானவர் அல்ல. நீங்கள் சிவபெருமானால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆத்மா. உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நோக்கம் இருக்கிறது. அந்த நோக்கத்தை கண்டுபிடித்து நிறைவேற்ற வேண்டியது உங்கள் பொறுப்பு. இதை நீங்கள் நம்பினாலும் நம்பவில்லை என்றாலும் இது உண்மை. உங்களுக்குள் பிரம்மாண்ட சக்தி இருக்கிறது. உங்கள் மூலம் அதிசயங்கள் நடக்கலாம். ஆனால் முதலில் நீங்கள் உங்களை நம்ப வேண்டும். உங்கள் வித்தியாசத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். உங்கள் உண்மையான பாதையில் செல்ல வேண்டும்.
இந்த காணொளியை உருவாக்க பல மணி நேரம் ஆராய்ச்சி, சிந்தனை, எழுதுதல், பதிவு செய்தல் என்று உழைத்திருக்கிறேன். ஏனென்றால் இந்த செய்தி உங்களை சென்றடைய வேண்டும் என்று நினைக்கிறேன். நீங்கள் உங்கள் உண்மையான சக்தியை உணர வேண்டும் என்று விரும்புகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பொத்தானை அழுத்துங்கள். பகிர் பொத்தானை அழுத்தி உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கும் பகிருங்கள். ஏனென்றால் உங்கள் நண்பர்கள் அல்லது குடும்பத்தில் யாரோ ஒருவர் இந்த செய்தியை கேட்க வேண்டியிருக்கலாம். அவர்கள் தங்கள் உண்மையான சக்தியை அறியாமல் இருக்கலாம். உங்கள் பகிர்வு அவர்களின் வாழ்க்கையை மாற்றலாம். கீழே கருத்து பெட்டியில் எழுதுங்கள். இந்த அறிகுறிகளில் எவை உங்களுக்கு இருக்கின்றன? உங்கள் அனுபவங்களை பகிருங்கள். நீங்கள் உங்கள் நோக்கத்தை கண்டுபிடித்திருக்கிறீர்களா? இன்னும் தேடிக்கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் பயணத்தை எங்களுடன் பகிருங்கள். அது மற்றவர்களுக்கு உத்வேகம் அளிக்கும். இன்னும் ஆன்மீகம், சிவபெருமான், தியானம், வாழ்க்கை மாற்றம் பற்றிய காணொளிகளை பார்க்க விரும்பினால் இந்த சேனலை குழு சேருங்கள். மணியை அழுத்துங்கள். புதிய காணொளிகள் வரும்போது உடனடியாக அறிவிப்பு வரும். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் சாதாரணமானவர் அல்ல, நீங்கள் அசாதாரணமானவர். சிவபெருமான் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார். உங்களுக்கு ஒரு பெரிய நோக்கம் இருக்கிறது. அந்த நோக்கத்தை நிறைவேற்றுங்கள். உங்கள் ஒளியை இந்த உலகில் பிரகாசிக்க விடுங்கள். சிவன் உங்களுக்கு வழிகாட்டட்டும். உங்கள் பயணத்தில் உங்களுக்கு தெளிவு கிடைக்கட்டும். உங்கள் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக இருக்கட்டும். உங்கள் ஆன்மா விடுதலை பெறட்டும். ஓம் நம சிவாய. இந்த காணொளியை பார்த்ததற்கு மிக்க நன்றி.